ப்ரோ ப்ரோ நைட்டு ஒரு ஆளோட சண்டை போட்டு போனை கீழே போட்டு செல்லு சில்லு சில்லாகி என்னென்னமோ ஆயிட்டு ப்ரோ.
டிஸ்பிளே உடையல ப்ரோ, டெம்பர் தான், மாற்றிக்கலாம் வாங்க.
அப்பாடா, ஒரு நூறு நூத்தம்பது ரூபா ஆகுமா? மாத்தி கொடுத்துருங்க ப்ரோ.
அவ்வளோ இல்லை ப்ரோ, ஐம்பது ரூபா தான்.
அப்ப அப்படியே இந்த ரெண்டு போனுக்கும் மாத்திருங்க ப்ரோ.
அட ஆமாங்க, மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல சர்ச் ஆப்போசிட்ல உள்ள கிரேட் இந்தியன் மொபைல்ஸோட ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி அண்ட் தீபாவளியை முன்னிட்டு தரமான ஆஃபர் போட்டிருக்காங்க. இவங்க வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் சத்தமே இல்லாம ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு உங்க மொபைலுக்கு இந்த ஒரு ஸ்பாட்ல Tempred glass நீங்க ஒட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம மொபைல் கேஸ் வெறும் எண்பது ரூபாய்க்கு தரமா கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பதினஞ்சாயிரத்துக்கு மேல மொபைல் வாங்குறவங்களுக்கு சீலிங் ஃபேன் ஃப்ரீயா கொடுத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல போன் வாங்குறவங்களுக்கு அழகிய மிக்சியும் முற்றிலும் இலவசமா தராங்க. இவங்க கிட்ட thirty two inch L E D T V ten triple நைனுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட நீங்க இங்க வாங்கிக்கலாம். இந்த டிவி வாங்கினா மட்டும் போதும், ஃப்ரீயா டிவி ஸ்டாண்ட் அண்ட் ஸ்டெபிளைசர் கொடுத்து இன்ஸ்டாலேஷனும் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும் மக்களே. So, நம்ம ஊர் மக்கள் எல்லாம் இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மொபைல்ஸை வாங்கி சும்மா ஸ்டைலா நின்னு போட்டோ எடுத்து போஸ்ட் போட்டு சரவெடியா தீபாவளியை கொண்டாடுங்க.